ஷேக் ஹசீனாவுக்கு India அடைக்கலம் கொடுப்பது சரியா? வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசை எதிர்த்து ஒரு மாத காலத்திற்கும் மேலாக தொடர்ந்து வன்முறை போராட்டங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து அவர் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு குடும்பத்துடன் இந்தியாவில் அடைக்கலம் புகுந்துள்ளார். அவர் India வந்து சேர்ந்த பிறகுதான் அங்கு வன்முறை தலைவிரித்து ஆடியதுடன் பிரதமரின் இல்லத்திற்குள் நுழைந்து அடித்து நொறுக்கியுள்ளனர். உண்மையில் இது அங்குள்ள மாணவர்கள் செய்த கலாட்டா என்று கூறினாலும் மாணவர்கள் போர்வையில் ஒரு குறிப்பிட்ட வன்முறை கும்பலால் இது நிகழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. எனவேதான் இதில் வெளிநாட்டு சதி குறித்து ஆராயப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்தியாவுக்கு வந்த ஷேக் ஹசீனாவை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேசிய நிலையில் தற்போது டெல்லியில் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இந்தியாவில் தற்காலிகமாக தங்கியிருப்பதற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்கியுள்ள நிலையில் இந்தியாவில் அவர் நீண்ட காலம் தங்கியிருக்க மாட்டார் என்றும் அவர் லண்டனுக்கு செல்ல இருக்கிறார் என்றும் Bangladesh செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் ஷேக் ஹசீனாவுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்து வரும் அவரது சகோதரி ஷேக் ரெஹானா பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்றவராவார். ஷேக் ரெஹானாவின் மகள் துலிப் சித்திக் இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். மேலும் அவர் தற்போதைய பிரதமர் கெயர் ஸ்டார்மரின் அரசில் இணை அமைச்சராகவும் பதவி வகிக்கிறார். மேலும் அவர் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் நம்பிக்கையை பெற்றுள்ளார் என்றும் அதனால்தான் ஷேக் ஹசீனா இங்கிலாந்தில் தஞ்சம் அடைவதை விரும்புவதாகவும் செய்திகள் கூறுகின்றன. ஹசீனா சார்பில் இங்கிலாந்துக்கு முறையான கடிதமும் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இங்கிலாந்தின் வெளியுறவு செயலர் டேவிட் லாமி ஹசீனாவுக்கு புகலிடம் வழங்க ஆட்சேபனைகள் தெரிவிப்பதுடன் இங்கிலாந்தின் குடியேற்ற சட்டங்களில் உள்ள நுட்பமான சட்ட அம்சங்களை மேற்கோள் காட்டி அவரது புகலிடம் குறித்து விரைவாக முடிவெடுக்க தயங்குவதாக கூறப்படுகிறது. இதனால் தனது தங்கையின் சொந்த மகள் இங்கிலாந்தில் அமைச்சராக இருந்தும் கூட அவரால் இங்கிலாந்தில் அடைக்கலம் தேடிக்கொள்ள முடியவில்லை. அதே சமயம் ஹசீனாவின் மகன் சஜிப் வாசேத் ஜாய் அமெரிக்காவில் வசித்து வருகிறார். அங்கு அவர் குடியுரிமை பெற்றுள்ளார். என்றாலும் ஷேக் ஹசீனா அமெரிக்காவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் அமெரிக்காவும் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் தர விரும்பவில்லை என கூறப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன் ஹசீனா தனது அரசாங்கத்தை சீர்குலைக்க அமெரிக்கா முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். அதேபோல ஒரு குறிப்பிட்ட நாடு கப்பல் தளம் தொடங்க தனது நாட்டின் தீவு ஒன்றை கைப்பற்ற தீவிரமாக முயற்சிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் சில சக்திகள் தங்கள் நாட்டின் அருகில் குட்டி கிறிஸ்தவ நாடு ஒன்றை அமைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளதாகவும் அமெரிக்காவை மறைமுகமாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் ஷேக் ஹசீனா ஆட்சியில் மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக அமெரிக்கா அப்போது குற்றம் சாட்டியிருந்தது. மேலும் ஹசீனா நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தி ஆட்சிக்கு வரவில்லை என்றும் எதிர்க்கட்சிகளை அடக்கி ஆண்டு ஆட்சிக்கு வந்ததாகவும் அமெரிக்கா ஹசீனா மீது சென்ற ஜனவரி மாதம் குற்றச்சாட்டுகளை அடுக்கியது. மேலும் ஹசீனாவை தீவிரமாக எதிர்க்கும் Bangladesh தேசிய கட்சி மற்றும் ஜமாத் இ இஸ்லாமி கூட்டணிக்கு ஆதரவாக அமெரிக்கா சென்ற ஜனவரி தேர்தலின் போது பாதுகாப்பு அரசு அமைக்க வேண்டும் என்றும் கூறி ஹசீனாவுக்கு அழுத்தம் அளித்தது. இந்நிலையில் வங்கத்தில் நடந்த அரசியல் குழப்பத்தை அடுத்து ஹசீனாவின் மகன் சஜிப் வாசேத்தின் விசாவை அமெரிக்கா ரத்து செய்துள்ளது.
இவற்றை வைத்து பார்க்கும்போது ஹசீனாவுக்கு எதிராக அமெரிக்கா இருக்கலாம் என்றும் அதன் தூண்டுதலில்தான் இங்கிலாந்து இன்னும் ஹசீனாவுக்கு அடைக்கலம் அளிக்காமல் தயக்கம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் ஹசீனாவுக்கு India தற்காலிக அடிப்படையில் மட்டும்தான் அடைக்கலம் வழங்கியுள்ளது. ஹசீனாவுக்கு India நிரந்தர அடைக்கலம் தந்தால் அது வங்கதேசத்தின் உள்நாட்டு விவகாரங்களில் India தலையிடுவதாக குற்றச்சாட்டுகள் எழும் என்றும் இது இந்திய Bangladesh உறவுகளில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அதனால்தான் India தற்காலிக புகலிடத்திற்கு மட்டுமே அனுமதி வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்திருப்பதால் வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதில் India கவனமாக உள்ளது. என்றாலும் நம்மை நம்பி வந்த ஷேக் ஹசீனாவுக்கு அவர் விரும்பும் வரையில் அடைக்கலம் வழங்குவது குறித்து India பரிசீலிக்க வேண்டும் என அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஹசீனாவுக்கு மற்ற நட்பு நாடுகள் அடைக்கலம் கொடுப்பது கடினமாக இருப்பதால் இந்திய அரசாங்கம் அவ்வாறு செய்வதை தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இது ஒரு சவாலான விஷயம்தான் என்றாலும் இரு நாடுகளுக்கு இடையேயான வலுவான உறவுகளின் அடித்தளமாக அவர் இதுவரை இருந்துள்ளார். தனது நாட்டிற்குள் மறைந்திருந்த வடகிழக்கு போராளிகளை அவர் இந்தியாவிடம் காட்டிக் கொடுத்து நமது நாட்டின் பாதுகாப்புக்கு உதவியுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவர் தனது நாட்டிற்குள் இருக்கும் பாகிஸ்தான் ஆதரவு இஸ்லாமிய தீவிர சக்திகளையும் களையெடுத்துள்ளார். நேபாளம், இலங்கை மற்றும் மாலத்தீவுகள் நமது எச்சரிக்கையை மீறி செயல்பட்டிருக்கின்றன. ஆனால் ஷேக் ஹசீனா காலத்தில் Bangladesh அரசாங்கம் ஒருபோதும் இந்தியாவின் எச்சரிக்கைகளை மீறியது இல்லை. India கிழித்த கோட்டை தாண்டியது இல்லை. ஹசீனாவுக்கு India ஏற்கனவே ஒருமுறை 1975ஆம் ஆண்டு அடைக்கலம் அளித்துள்ளது. வங்கதேசத்தின் தந்தையான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் அவரது குடும்பத்தை சேர்ந்த பலர் 1975இல் ராணுவ புரட்சியில் கிளர்ச்சியாளர்களால் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவர், அவரது கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் 6 ஆண்டுகள் இந்தியாவில் தங்கியிருந்தனர். அப்போது அவர்களால் நமக்கு எந்த கெடுதலும் ஏற்படவில்லை. அதனால் ஒன்றும் நமக்கு பாதகம் ஏற்படாது. அவர் இந்தியாவில் இருந்தால்தான் அருகே உள்ள அவரது நாட்டில் அவரோ அல்லது அவரது ஆதரவாளர்களோ மீண்டும் அங்கு செல்வாக்கை பெறக்கூடும். இது இந்தியாவின் நலனுக்கு உகந்ததாக இருக்கும். இல்லையென்றால் ஷேக் ஹசீனாவின் எதிரிகளான PNP கட்சியினர் மற்றும் ஹார்ட்கோர் இஸ்லாமிய ஜமாத் ஆகியோர் அங்கு அதிக பலம் பெறக்கூடும். ஏற்கனவே அவர்கள் India மீது வெறுப்பை காண்பிப்பவர்களாக உள்ளனர். அவர்கள் பழமைவாதங்களில் நம்பிக்கை உள்ளவர்கள் என்பதால் பாகிஸ்தானுடன் கூட மீண்டும் உறவை ஏற்படுத்த முயற்சிப்பார்கள். இது இந்திய பாதுகாப்புக்கு இடைஞ்சலை வழங்கலாம். மேலும் அங்குள்ள சிறுபான்மையினர் மற்றும் இந்துக்களுக்கு இப்போது அங்குள்ள சூழல்களால் அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நீண்ட காலமாக இந்தியாவின் நட்பு நாடாக இருக்கும் ஒரு தலைவரை கைவிடுவது இந்தியாவின் அண்டை நாடுகளில் உள்ள பலருக்கு தவறான செய்தியை அனுப்பும். இந்தியாவை சில அண்டை நாடுகள் பலகீனமாக கருத வாய்ப்புள்ளது. மேலும் இந்தியாவுக்கு ஆதரவாக கருதப்படும் தலைவர்கள் வெளியேறவும் வாய்ப்புண்டு. இந்தியாவுக்கு மிக அருகில் உள்ள நாடு, அதுவும் நம்மால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடு வங்கதேசமாகும். இப்படி ஒரு மோசமான நிலை உருவாகி கொண்டிருக்கும் போது India எதையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டு இருந்துவிட முடியாது. ஹசீனா வெளியேற்றத்தால் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியை India தனது பலம் மூலம் நிர்வகிக்க வேண்டும். ஹசீனா அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து விலகி அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புவதாக அவரது சகோதரி கூறியுள்ளதை கவனிக்க வேண்டும்.
ஹசீனா அவ்வாறு செய்தால் நல்லதுதான். நாளை வங்கதேசத்தில் சுமூக சூழல்கள் உருவானால் மீண்டும் அவர் அங்கு செல்ல வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இந்தியாவிலிருந்து அதிகம் இறக்குமதி செய்யும் நாடு வங்கதேசமாகும். வணிக நிலவரங்களையும் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்நிலையில் சில சவால்கள் இருப்பினும் அவருக்கு அடைக்கலம் அளிப்பதும் அதே சமயம் புதிய அரசின் சவால்களை எதிர்கொள்வதும் India இருமுனை கத்தியை சமாளிப்பது போல இருக்கும். ஆனாலும் இதை India விவேகமாக செய்யும் என்றே நாம் நம்பலாம் என்று வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.